ஒரு சில பேர் என்னிடம் ஃபாதர் ஒரு christmas மெசேஜ் தாங்கன்னு கேட்டீங்க. ஒரு சின்ன மெசேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிறிஸ்மஸுக்கு நானும் தர ஆசைப்படுறேன். இத்தாலியில இந்த வருஷம் ஃபாதர் மதுராங்கனாகிய எனக்கு christmas கிடைச்சிருக்குது, நம்ம எல்லாரையும் கிடைச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓகே, அது ஆண்டவருடைய கையிலே உண்டு. ஆகவே இந்த christmas கிடைச்சதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆகவே இன்றைய நாளில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிற ஒரு சின்ன செய்தி என்ன தெரியுமா? லூக்கா நற்செய்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், லூக்கா ரெண்டு ஏழு. அதில் இவ்வாறு சொல்லப்படுகிறது, விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. ஆங்கிலத்தில் இப்படி இருக்குது, There was no room for them. There was no room for them என்று ஆங்கிலத்தில் இருக்குது. இடம் கிடைக்கவில்லை, ரூம் இல்லை என்று சொல்லி ஒரு செய்தி நமக்கு தரப்படுகிறது. ஓகே, ஒரு அழகான ஒரு வசனத்தை வாசித்தேன். Christmas is a season, cross is the reason. Christmas என்கிற ஒரு காலம் உண்டு, அதுக்கு காரணம் சிலுவையாம். ஆகவே christmas என்றால் என்ன? கண்ணால் காண முடியாத கடவுள், தொட்டு பார்க்க முடியாத கடவுள், உணர முடியாத கடவுள், நாம் தொடும்படிக்கு, நாம் காணும்படிக்கு, நாம் உணரும்படிக்கு இந்த பூமியில் எமக்காக சிலுவையில் மரிப்பதற்காக அவர் பிறந்தார் என்பதுதான் கிறிஸ்துமஸின் மொத்த செய்தி. ஆகவே இந்த பிறந்த சிலுவையில் மரித்து உயிர்த்த ஆண்டவருக்கு எங்களுடைய இருதயத்தில் இடம் உண்டா என்ற கேள்விதான் இன்றைக்கு நம்ம கேட்க வேண்டியிருக்குது. இன்னும் ஒருவர் சொன்னார், ஃபாதர் இன்றைக்கு நிறைய christmas ட்ரீஸ் இருக்குது ஃபாதர், பல்ப் இருக்குது, சாண்டா க்ளோஸ் இருக்குது, ஆனால் எங்கேயும் ஜீசஸை காணலையே ஃபாதர், ஜீசஸ் படத்தை காணலண்டு. ஆள் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். என்ன ஃபாதர் ஜீசஸ் படத்தை காணலண்டு ஆள் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். That mean அங்கேயும் ஜீசஸுக்கு நோ ரூம், இடம் கிடைக்கல. அழகாக அவரே சொன்னார், இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் christmas ஸ்பிரிட் இருக்குது, அந்த christmas ஃபீலிங் இருக்குது, அந்த நத்தார் ஃபீலிங் இருக்குது. ஆனால் அந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரைஸ்ட், ஆண்டவருடைய ஆவி, அந்த குழந்தை இயேசுவினுடைய ஆவி அல்ல அந்த குழந்தை இயேசுவினுடைய பிரசன்னம் நமக்குள் இருக்கிறதா என்றுதான் அவர் கேட்கிறார். எஸ், ஞாபக கேள்விதான். இன்றைக்கு எல்லாருக்கும் பெரிய சங்கடம், பெரிய கரைச்சல் christmas என்றா என்ன தெரியுமா? ஒரு பேர்டன், ஒரு பாரம், நிறைய செலவுகள், நிறைய அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனா இது ஒரு மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டம். எங்களுக்காக கடவுள் மனுஷனால மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டம் இன்னைக்கு சுமையாகவும் பாரமாகவும் அமைஞ்சிட்டு. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கிறார், எனக்கு ஒரு இடம், ஒரு ரூம் நீங்கள் உங்கள் இருதயத்தில் தரமாட்டீர்களா என்று கேட்கிறார். உண்மையிலேயே இந்த இயேசு பிறக்க போகிறார் என்ற செய்தியை மரியாள் கேட்ட பொழுது மரியாள் கன்ஃபியூஸ் ஆயிட்டா. இது எப்படி முடியும்? குழப்பம் அடைஞ்சிட்டான். ஜோசப்புக்கும் இந்த மரியாளுடைய இந்த செய்தியை கேட்டு அவரும் குழப்பம் அடைஞ்சிட்டார். நீங்க பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க. இடையர்கள் இந்த செய்தியை கேட்டு, வானதூதர்களுடைய செய்தியை கேட்டு இடையர்கள் குழப்பம் அடைந்தார்கள். Mary was confused, Joseph was confused, shepherds were confused. எல்லாரும் கன்ஃபியூஸ்ட். ஆனால் இந்த கன்ஃபியூஷன், இந்த குழப்பம் எப்படி தெரியுமா வந்துச்சுது? இந்த கன்ஃபியூஷன் செலிப்ரேஷனாக மாறிச்சுது. இந்த குழ இந்த குழப்பம் குதூகலமாக மாறிச்சிட்டு மாறித்து. எப்படி தெரியுமா? மேரி குழந்தையை கண்டவுடன் அவள் மனதிலே இந்த குழப்பம் நீங்கியது. ஜோசப்புக்கு கனவிலே அந்த குழப்பம், கன்ஃபியூஷன் நீங்கப்பட்டது. அதே போல ஞானிகளுக்கு ஸ்டார் மூலமாக அந்த குழப்பம் நீங்கப்பட்டது. ஒன்று சொல்றாங்க கேளுங்க. இன்றைக்கு பல கிறிஸ்தவ நாடுகள், கிறிஸ்தவ குடும்பங்கள், கிறிஸ்தவர் என்று அழைக்கப்படுகிற நாங்கள் கிறிஸ்துவை ரிஜெக்ட் பண்ணிட்டோம். கிறிஸ்துவை எங்கள் இருதயத்துக்குள் வராதபடி பார்த்து கொண்டோம். கிறிஸ்து எங்கள் இருதயத்துக்குள் பிறக்காதபடிக்கு பார்த்து கொண்டோம். எங்கள் இருதயம் என்னும் அறைக்குள்ள இடம் கொடுக்கல. அதனால் கிறிஸ்துவை ரிஜெக்ட் பண்ணியதனால் என்ன நடக்கு தெரியுமா? அந்த நாடுகளுக்குள்ளும் சமாதானம் இல்லை, அந்த குடும்பங்களுக்குள்ளும் சமாதானம் இல்லை, அந்த கிறிஸ்தவருடைய வாழ்வுக்குள்ளும் சமாதானம் இல்லை. சமாதானம் எப்ப வரும் தெரியுமா? அந்த பூமியில, குடும்பத்துல, உங்களுக்குள்ள, நமக்குள்ள. எப்பொழுது இந்த கிறிஸ்தவ நாடுகளெல்லாம் பப்ளிக்காக இயேசுதான் எங்களுடைய இரட்சகர், மீட்பர் என்று என்று அறிவிக்கிறார்களோ அன்றுதான் இந்த கிறிஸ்தவ நாடுகளுக்கு சமாதானம் வரும். கிறிஸ்தவ குடும்பங்கள் எல்லாம் இயேசுதான் எங்களுடைய இரட்சகர் என்று எப்பொழுது வாயால் அறிக்கையிடுகிறார்களோ அன்றுதான் கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே அந்த சமாதானம் வரும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவர்களுக்குள்ளும் எப்பொழுது என் இருதயத்துக்குள் இயேசு இருக்கிறார், அவர்தான் என் இரட்சகர் என்று சொல்லுகிறார்களோ அன்று சமாதானம் வரும். அது வரைக்கும் மன்னிச்சு கொள்ளுங்க, சமாதானம் வரவே வராது. ஆகவே என்ன செய்யலாம்? வராது, சமாதானம் வரவே வராது.
சமாதானம் வரவே வராது. ஆகவே என்ன செய்யலாம்? ஒரே ஒரு வேலை தான், ஒரே ஒரு வேலை தான். இந்த christmas நாள்ல ஒரு பத்து நிமிஷம் பாலங்குடியில் இருந்தால் அதுக்கு முன்னுக்கு அமைதியாக எல்லாரும் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்து கேளுங்க. ஜீசஸ், என்னுடைய இருதயத்துக்குள்ள நீங்க வர நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்க. அவர் நிச்சயம் நிச்சயம் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஜோசப்பினுடைய குழப்பத்தை கனவின் மூலம் தெளிவுபடுத்திய ஆ- ஆண்டவர், அதே போல ஞானிகளுடைய குழப்பத்தை ஒரு நட்சத்திரம் மூலம் வழிகாட்டி கொண்டு போய் சேர்த்தவர். நிச்சயம் அவர் உங்களுக்கும் ஏதோ ஒரு வழிகாட்டியை, ஸ்டாரை அனுப்புவார் என்பது என் ஆழமான நம்பிக்கை. ஆய்வு சிறிய செபத்தோடு நான் முடிக்கிறேன். எங்களுக்காக மனிதனாக பிறந்தவரே, எங்கள் சாயல் எடுத்துக்கொண்டவரே இயேசுவே, உமக்கு ஆராதனையும் மகிமையும் உண்டாகட்டும். நாங்கள் எப்பொழுதும் எங்கள் இருதயத்தில் உமக்கு இடம் கொடுத்து வாழ, உமக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ, என்னதான் நாங்கள் குழப்பங்களையும் போராட்டங்களையும் சந்தித்தாலும் உம்முடைய பேரில் வெற்றி கொண்டு வாழ எங்களை ஆசிர்வதியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ஃபுல்லாக ஒரு வசனத்தை உங்களுக்கு தருகிறேன், நீங்க வச்சுக்கொள்ளுங்க. திருப்பாடல் சாம்ஸ் முப்பத்தி ஏழு, திருப்பாடல் முப்பத்தி ஏழு ஐந்து இவ்வாறு சொல்கிறது: உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவர் உன் சார்பில் செயலாற்றுவார் என்கிறார் என்கிறது திருப்பாடல் முப்பத்தி ஏழு ஐந்து. அதை ஆங்கிலத்தில் சொல்லி முடிக்கிறேன் ஒரு சில பேருக்காக. Psalm thirty seven verse five. Commit your way to the Lord, put your trust in Him and let Him act. Amen. God bless you. அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நத்தார் வாழ்த்துக்களும், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருட வாழ்த்துக்களும் இத்தாலியிலிருந்து.
அன்பை மட்டும் விதைத்துச் சென்ற இயேசுபிரான் பிறந்த தினத்தில் மண்ணில் பிறந்த இறைபாலகன் உங்களை வெற்றிகளை நோக்கி வழி நடத்துவாராக. துன்பங்கள் கலைத்துவிட்டு துயரங்கள் தகர்த்துவிட விடியலென வந்துவிட்டார் விண்ணுலக தேவனானவர். Tamil Gospel YouTube channel நண்பர்களுக்கு இனிய christmas நல்வாழ்த்துக்கள்.